அனைவருக்கும் வணக்கம். என்னிடம் நூறு இளைஞர்களை கொடுங்கள், நான் இந்த உலகையே மாற்றிக் காட்டுகிறேன் என்று முழங்கிய வீரத்துறவி, வேதாந்தத்தின் புயல், சூறாவளி சுடராக விளங்கியவர் swami vivekananda. நான் கல்லூரியில் படிக்கும் பொழுதே அவருடைய எழுத்து எனக்கு புத்துணர்ச்சியையும் உத்வேகத்தையும் ஊட்டின. எழுமின் விழுமின் கருதிய காரியம் கைகூடும் வரை நில்லாது உழைமின் என்று வீர உரை உரைத்த ஞான நெருப்பல்லவா அவர். அவருடைய வாழ்க்கை நிகழ்ச்சிகளும் பேச்சும் எழுத்தும் எனக்கு பல சந்தர்ப்பங்களில் மானசீக வழிகாட்டியாக அமைந்தன. எப்படி? தூக்க மருந்தாக அல்ல, ஊக்க மருந்தாக. நூலகம் திறக்கும் பொழுது swami vivekananda காலையில் சென்று படிக்க ஆரம்பித்து விடுவார். மாலையில் காப்பாளர் வந்து, ஐயா மூடும் நேரமாயிற்று என்று சொன்னவுடன் தான் எழுந்து செல்வார். ஒரு நாள் அவர் என்சைக்ளோபீடியா பிரிட்டானிகா என்ற நூலை படித்துக் கொண்டிருந்தார். ஒருவர் வந்து, நான் உங்களிடம் இதில் வினாக்கள் கேட்கட்டுமா என்றார். அதற்கு விவேகானந்தரோ, இதனுடைய பத்து பாகங்களையும் நான் படித்து முடித்து விட்டேன், நீங்கள் எதிலிருந்து வேண்டுமானாலும் வினாக்களை கேளுங்கள் என்று அவர் கேட்க கேட்க டான் டான் என்று செழுமையாக பதிலை உரைத்தார். பார்த்து கொண்டிருந்த மற்றவர்களோ, இது எப்படி சாத்தியமாயிற்று என்று வினவ விவேகானந்தர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? பல ஆண்டுகள் கட்டி காத்த பிரம்மச்சரியத்தினால் விளைந்த மன ஒருமையினால்தான் என்று குறிப்பிட்டார். என்ன ஒரு நினைவாற்றல், என்ன ஒரு சாமர்த்தியம் பாருங்கள். ஒரு நாள் விவேகானந்தர் தியானத்தில் காளியை கண்டார். அதை தன்னுடைய குருவான ராமகிருஷ்ணரிடம் பகிர்ந்த பொழுது ராமகிருஷ்ணரோ, நரேந்திரா, காளியிடம் என்ன கேட்டாய் என்றார். உடனே விவேகானந்தரோ, குருவே, நான் தேவியை ஏதாவது கேட்கத்தான் நினைத்தேன். ஆனால் இதுவரை தேவி எனக்கு கொடுத்ததற்கே நான் நன்றி சொல்லி முடியவில்லையே, நான் வேறு எதை கேட்பது? இந்த நிகழ்ச்சியை கேட்கும் பொழுதே எனக்கு புல்லரிக்கின்றது. நாம் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு கிடைத்தவற்றுக்கு நாம் நன்றி நவிலும் நற்பண்பை வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த நிகழ்ச்சி நமக்கு எடுத்து காட்டுகின்றது. சிக்காகோவில் உலக சமய மாநாட்டில் சகோதரர்களே சகோதரிகளே என்று முழங்கி மேற்கையும் கிழக்கையும் இணைக்கும் பாலமாக அமைந்தார். இது உங்கள் அனைவருக்குமே தெரிந்த செய்திதான். ஆனால் தெரியாத கதை ஒன்று உண்டு.
ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு ஜூலை மாதம் இந்தியாவிலிருந்து பல தடைகளை கடந்து பலரிடம் உதவி பெற்று அமெரிக்கா வந்து சேர்கின்றார். அமெரிக்கா வந்து சேர்ந்த சில வாரங்களிலேயே கை காசு எல்லாம் செலவாகி விடுகின்றது. உணவிற்கும் வழியில்லை. மாற்று துணியின்றி துணிவு ஒன்றையே துணையாக கொள்கின்றார். அவர் நம் மாநாடு நடக்கும் இடத்தின் முகவரியையும் தொலைத்து விடுகின்றார். மாநாடு நடப்பதோ செப்டம்பரில். பல நேரங்களில் தன்னையே நொந்து கொள்கின்றார். ஆனாலும் பொறுமையை கைவிடவில்லை. விடாமுயற்சியுடன் பல இடங்களில் முயன்று மாநாடு நடக்கும் இடத்திற்கு சென்று வீர உரை ஆற்றி இந்திய வேதாந்த புயல் என்று உலக புகழ் பெற்றாரே. நாம் நம்முடைய வாழ்க்கையில் பல சந்தர்ப்பங்களில் பொறுமையை இழந்து விடுகின்றோம். நிச்சயமாக விவேகானந்தரின் வாழ்க்கையிலிருந்து நாம் கற்க வேண்டியது பொறுமை. இந்தியாவின் தொடக்க புள்ளியான கன்யாகுமரியில் விவேகானந்தர் மண்டபம் இருப்பதை நீங்கள் பலரும் பார்த்திருப்பீர்கள், அறிந்திருப்பீர்கள். விவேகானந்தர் கன்யாகுமரிக்கு சென்ற பொழுது அந்த பாறைக்கு செல்ல படகோட்டி கேட்ட காசு அவரிடம் இல்லை. அது ஒரு அணா இரண்டனா இருந்திருக்கும். ஆனால் படகோட்டியிடம் கெஞ்சாமல் சுயமரியாதையை விட்டு கொடுக்காமல் துணிவுடன் உடனே நீரில் குதித்து நீந்த ஆரம்பித்து விட்டார். அங்கே அந்த பாறைக்கு சென்றவுடன் யாருக்குமே தோன்றாத ஒன்று அவருக்கு தோன்றியது. தலைமை பண்பின் சிறப்பே என்ன தெரியுமா? சாதாரண மக்களுக்கு தோன்றாத பல கருத்துக்கள், உத்திகள் அவர்களுக்கு தோன்றும். விவேகானந்தருக்கு முன்பும் அந்த பாறைக்கு பல பேர் சென்றிருப்பார்கள். ஆனால் இவருக்குத்தானே தோன்றியது. ஆம், அந்த பாறையில் அமர்ந்து மூன்று நாட்கள் தியானம் செய்தார். இந்தியாவின் கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் ஆகியவற்றை பற்றி தியானம் செய்ததாக பின்பு அவரே அந்த பேச்சில் குறிப்பிட்டிருக்கின்றார். இன்று விவேகானந்தர் மண்டபம் என்று உலக புகழ் பெற்றதற்கு காரணம் அவருடைய தலைமை பண்பின் செழுமைதான், சிறப்புதான். அந்த பண்பு என்னை மிகவும் கவர்ந்தது. துன்பத்தின் நுனிக்கு சென்றாலும் துவண்டுமிடாமல் தூய்மையோடு துணிவுடன் செயல்பட்டது அவருடைய தலைமைத்துவம். அந்த தலைமைத்துவம் போற்றத்தக்கது. தெய்வப்புலவர் திருவள்ளுவர் சொல்வாரே, இடும்பை கிடும்பை படுப்பர் இடும்பை கிடும்பை படாதவர் என்று. துன்பத்தால் துன்பப்படாதவர்கள் அந்த துன்பத்திற்கே துன்பத்தை கொடுப்பார்கள். அதுதான் விவேகானந்தருடைய தலைமை பண்பு. விவேகானந்தர் இந்த பூ உலகத்தில் முப்பத்தி ஒன்பதே ஆண்டுகள் வாழ்ந்தாலும் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு தேவையான, நமக்கு தேவையான சிந்தனைகளை அள்ளி வழங்கிய சிற்பி அவர்.
அதனால்தான் அவர் என்னை மிகவும் கவர்ந்த மானசீக மதியுரைஞர். நன்றி, வணக்கம்.
அருமை, அருமையாக பேசினார்.